அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் ராசியின் காரத்துவங்கள். இப்போ விருச்சிக ராசியை பற்றி பார்க்கலாங்க. இந்த ராசி காலபுருஷனுக்கு 8வது ராசிங்க, சிர ராசிங்க, பெண் ராசிங்க, ஜல ராசிங்க, சீற்றமுள்ள ராசிங்க, மௌனமான ராசிங்க, வீரமான ராசிங்க, விவேகமான ராசிங்க, இறுக்கமான ராசிங்க, பாசமான ராசிங்க, கடமையான ராசிங்க, ஆதிக்கமான ராசிங்க, வீணான விரயமான ராசிங்க, சினங்கொண்ட ராசிங்க, மௌனமான ராசிங்க, உழைப்புத்தன்மை உள்ள ராசி, நீண்ட ராசி, உறுதியான ராசி, எட்டுக்கால் ராசி, பலகால் ராசி, ஊர்வன ராசி, விஷமுள்ள ராசி, உயரமான ராசி, பால் உறுப்பை குறிக்கும் ராசியாக அமைகிறது. இந்த ராசியில் பிறந்தவர்கள் தாய் தந்தையரிடம் மிக பிரியமாக இருப்பார்கள். மனைவியினிடமும் பிரியமாக இருப்பார்கள். இந்த ராசிக்காரர்கள் எடுத்த காரியத்தை பிடிவாதமாக செய்து முடித்து வைப்பார்கள். இளமை தோற்றம் உடையவர்கள், கூரிய விழி படைத்தவர்கள், தயாள குணம் உடையவர்கள். ஆனால் மன உறுதி இல்லாதவர்கள், சுகபோகங்களை அனுபவிப்பதில் ஆசை உடையவர்கள், பேச்சு திறமை உடையவர்கள். இந்த ராசியில் பிறந்த பெண்கள் கூட ஆண்களின் மனோபாவமும் குணங்களும் உடையவர்களாக இருப்பார்கள். இந்த ராசிக்காரர்கள் பழைய பழக்க வழக்கங்களை உறுதியாக கடைபிடிப்பார்கள். ஆடல் பாடல்களில் விருப்பம் இருக்கும். தன் கொள்கைகளை அசைக்க முடியாத நம்பிக்கை உடையவர்கள். ஆனால் அடுத்தவர்கள் கொள்கையை தாக்கியோ அல்லது பரிகாசம் செய்ய மாட்டார்கள். தன்னுடைய புத்திசாலித்தனத்தின் மேல் நம்பிக்கை உடையவர்கள். மனத்தில் தோன்றிய கருத்துக்களை தெல்ல தெளிவாக யாராக இருந்தாலும் பயமின்றி எடுத்துச் சொல்வார். இவர்கள் குருவாக நினைத்து பல பேர் ஆலோசனை கேட்டு நடப்பார்கள். தீர்க்கதரிசி, வாக்கு பலிதம், கனவு பலிதம் இவர்கள் வாழ்க்கையில் இணைந்து இருக்கும். எதிர்காலத்தை நிர்ணயிப்பதில் கெட்டிக்காரர். இவரை எளிதில் யாரும் ஏமாற்ற முடியாது. VIP வரிசையில் இடம் பிடிப்பர். இந்த ராசிக்காரர்கள் பேச்சில் பிறரை தாக்குவது என்று ஆரம்பித்து விட்டால் தேள் கொட்டியது போல மறக்க முடியாத அளவு வேதனை தரக்கூடிய அளவு பேசுவார்கள். சிடுசிடுப்பு மிக்க நிலையில் சீறி விழுவர். நேர்மையானவர். வெளியே வர கூச்சப்படுவார். கூட்டத்திலிருந்து மக்களிடமிருந்து விலகி இருக்க விரும்புவார். ரகசியம் காப்பவர். வெளிப்படையாக பேச மாட்டார். அப்படி பேசினாலும் பிறர் மனத்தை புண்படுத்துவார். சான்றோர்களிடம் அதிக மரியாதையையும் சிறியவர்களை அடக்கி ஆளுதலும் உடையவர். சந்தேக உடலோடு குடிகொண்டிருக்கும். அதாவது சந்தேகம் இவங்க உடலோடு சேர்ந்துருக்குங்கிறாங்க. தனக்கு தெரிந்த நல்ல தகவல்களை மற்றவர்களுக்கு எடுத்துரைத்து பரிமாறிக்கொள்வார். மாறுபட்ட கருத்து உடையவர்கள் இவர்களிடம் வந்தால் மறுநிமிடமே மாறிவிடுவர். காலம் நேரம் பார்த்து கச்சிதமான காரியங்களை முடிப்பதில் இவர்கள் வல்லவர்கள். வாக்கு சதுத்தம், அதாவது வாக்கு காப்பாற்றுறோட திறமை, அப்புறம் பூர்வ புண்ணியத்தின் பயனாக குடும்பம் மிக வசதியான குடும்பமாக அமையுங்க. பொருளாதார வளர்ச்சியில் உயர்ந்த நிலையில் இருப்பாங்கங்க. குடும்பத்தினர் இவர் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடப்பாங்க. சகோதரர்கள் எத்தனை பேர் இருந்தாலும் அதில் இவர் முதன்மையாக இருப்பார்கள். பூர்வீக சொத்துக்கள் இருக்கும், அதை விட்டு விலக மாட்டார், விற்கவும் மாட்டார், புதிய சொத்துக்களை வாங்குவார்.
இவர்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில் வல்லவர். முன்னேற்றம் பெருமைப்படத்தக்கதாக இருக்கும். முன் யோசனையோடு செயல்படுவார். அதனால் பணப்பற்றாக்குறை எடுபடாது. யாருடைய பணமாவது இவர்களுடைய கையில் இருந்து கொண்டே இருக்கும். ஆரம்ப வயதில் அளவோடு செலவிட்டாலும் நடு வயது காலத்தில் ஆடம்பரத்தை விரும்புவர். வாழ்க்கை துணை அழகும் அறிவும் நிறைந்தவராக இருப்பார். வாழ்க்கை துணையால் வருமானம் வந்து சேரும். இவர்கள் புத்தி கூர்மை உடையவர்களாக இருப்பார்கள். எதையும் பார்த்த மாத்திரத்திலேயே புரிந்து கொள்வார். தொழில் கல்வியில் ஆர்வம் இருக்கும். ஆராய்ச்சி துறையில் அதிக அக்கறை காட்டுவார். எழுத்துத்துறையில் சிறந்த விமர்சனம் செய்பவராக இருப்பார். அரசியல், இராணுவம், போலீஸ் போன்றவற்றிலும் துப்பறியும் நிபுணராகவும் பொறியியல் துறை, அச்சகத்துறை, பத்திரிகை துறை, வங்கித்துறை, மருத்துவத்துறை, தொழிற்சாலை மற்றும் தொழிலகம், அரசு துறை, நிர்வாகத்துறையிலும் சிறந்த விளங்குவார். வக்கீல், நீதிபதி அல்லது ஸ்தாபனங்களில் நிர்வகிப்பவராகவும் இருந்து புகழ் பெறுவார். ஆக்கவும் அழிக்கவும் திறமை பெற்றவர். இவர்கள் விநாயகர், முருகர், நந்தி, அனுமன், சரஸ்வதி, லட்சுமி, சிவன், சக்தி, விஷ்ணு ஆகிய அனைத்து தெய்வ வழிபாட்டில் ஈடுபட்டால் நினைத்த காரியம் நடக்கும். விருச்சிக ராசிக்காரரோட காரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீர் தத்துவ ராசிங்க, வடக்கு திசைங்க, மோட்ச திரிகோட சிரராசி, சாத்வீக குணம், மஞ்சள் நிறம், ரகசியத்தை குறிக்கும் ராசி, சுரங்கம், மந்திரம், புற்கள் நிறைந்த பாதை, கற்கள் நிறைந்த இடம், விஷஜந்துகள் வசிக்கும் இடங்கள், காட்டு பிரதேசம், கிராமங்களில் பள்ளத்தாக்குகள், கருப்பும் சிவப்பும் கலந்த நிறம், ஆண் பெண்களின் மர்ம உறுப்புகள் அதாவது பால் உறுப்புகள், ஏரி, குளம், ஒரே இடத்தில் தேங்கி நிற்கும், ஓடாது மாறாது, இரும்பு ஸ்டீல் இயந்திரங்கள், போலீஸ் துறை, இராணுவத்தினர், சகோதரர்கள், புரியாத புதிரான ரகசிய உள்ளுணர்வு கொண்டு உணர்ந்து கொள்ளும் தன்மையான ராசிங்க. சட்டவிரோதமான மறைமுகமான செயல்களில் ஈடுபடும் தன்மை கொண்டது. மருந்து தயாரித்தல், இன்சூரன்ஸு, தாய் சேய் சம்பந்தப்பட்ட தொழில்கள், ரண சிகிச்சை மருத்துவர், ஆராய்ச்சியாளர், இராணுவ கப்பல் படையில் வேலை, ஜோதிடம், பொறியியல் துறை, சுரங்க தொழில், விவசாயம், மின்னியல் துறை, மாந்திரீகம், ஆன்மீகம், பூமி தொழில், தாது பொருள்கள் சம்பந்தமான ஆராய்ச்சி செய்தல், உலோகங்கள் மற்றும் கருவிகள் சம்பந்தமான தொழில், குறுகிய சந்து உடைய பகுதி, மயான பூமி, சுடுகாடு, இடுகாடு, மறைவு ஸ்தானம், குகை, ஒளிந்து கொள்ளும் இடம். இதெல்லாம் விருச்சிக ராசியோட காரங்கள். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Siva Jothidam 6351. நேயர்கள் இதுவரைக்கும் எனக்கு கொடுத்திருந்த ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ராலஜர் டாக்டர் TV Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.